டாக்டர்கள் போராட்டம், பகுதியாசிகள் போராட்டம், இப்படி தமிழகத்தில் மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி பார்க்கப்படுகிறது.
சார், இருமொழி கொள்கை சார், இருமொழி கொள்கை
அதே போல போதைப் பொருள், எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை. எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்து தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சார்,
நீங்க தான் காட்டுறீங்க, உங்க பத்திரிகை வர செய்தி வச்சு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தமிழகத்துல சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. 6999 பாலியல் குற்றங்கள் நடைபெற்றிருக்குது. ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
சார், சார், இருமொழி கொள்கை நீட் தேர்வுல உறுதியா இருப்பீங்களா சார்? இருமொழி கொள்கை நீட் தேர்வுல உறுதியா இருப்பீங்களா?
சார், நாங்களாம் ஏற்கனவே சொல்லிட்டோம், தெளிவுபடுத்திட்டோம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது. கூட்டணி நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம். அதுல ஏதாவது நல்ல செய்தி இருக்குதான் கேளுங்க. அதுல ஏதாவது கண்டுபிடிச்சு ஏதாவது சொல்ல வேண்டிய பாருங்க.
தொகுதி பங்கீடு எப்ப சார்? தொகுதி பங்கீடு, தொகுதி பங்கீடு அதிமுக, தொகுதி பங்கீடு அதிமுக பிரிக்குமா?
நீ பேசு.
வெளியிடுவோம்.
ஒரு நிமிஷம். இது எல்லாமே விரைவில் உங்களுக்கு அவ்வப்போது செய்தி கொடுத்துட்டே இருக்கும். இப்போ ஆரம்பம். இன்றைக்கு தான் பாரத பிரதமர் வந்து முதற்கட்டமாக இந்த மாநாட்டு பொதுக்கூட்டம் மாநாட்டில் அழகா அற்புதமா பேசிட்டு சென்றிருக்காரு. அடுத்த கூட்டம் வரும். இன்னும் நிறைய பாரத பிரதமர் வந்து பல கூட்டத்துல வந்து பேச இருக்கிறாரு. அதே போல மத்திய அமைச்சர் வர இருக்கிறாங்க. எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒன்றாக இணைந்து பல கூட்டத்துல பேச போறோம். நிறைய செய்தி கொடுப்போம். தற்போது இந்த செய்தியை நீங்க போடுங்க.
சார், இந்த கூட்டத்துல ஓபிஎஸ்
இல்ல இல்ல, கொஞ்சம் அவங்கள பேச விடுங்க.
சார், தொகுதி பங்கீடு சார், தொகுதி பங்கீடு சார், சார், எடப்பாடி சார், சார்,
பேசணும்.
சார், பிரதமர் பேசும்போது டபுள் இன்ஜின், சார், பிரதமர் பேசும்போது டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லியிருந்தாரு சார்.
தொகுதி பங்கீடு.
அது ஒற்றை தலைமையா இருக்குமா இல்ல பிரதமர் சொல்ற மாதிரி இருக்குமா சார்?
அப்படியே அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே நல்ல ஒரு பெரிய தொடக்கம். அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்க பொதுக்கூட்டமா நடத்தணும்னு திட்டமிட்டோம். ஒரு மாபெரும் மாநாடு, கிட்டத்தட்ட 5 லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்திருக்கின்றார். நிச்சயமாக இன்னும் 2 மாதத்திலே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் அமையும்.
எங்கன்னா மத்திய ஆட்சி மாநில
அதிமுக தலைமையில் ஆட்சி வரும்.
மத்தியில ஆட்சி, மாநிலத்திலும் இணக்கமாக இருந்ததாக
இந்த ஆட்சிக்கு மத்திய அரசு சார்பிலே அத்துணை உதவிகளும் அத்துணை துறையில் நாங்கள் கொடுப்போம் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார்கள். இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொடக்கம்.
இந்த தொடக்கம் இன்னும் 2 மாதத்திலே ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் உறுதியாக வரும். தமிழ்நாட்டு மக்களும் இன்று இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார்கள். அனைத்து தரப்பு மக்களின் எதிரான ஒரு ஆட்சி, ஊழல் ஆட்சி, மோசமான ஒரு ஆட்சி, இதை அகற்ற வேண்டும். அதற்காக தான் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அந்த வகையில மிகப்பெரிய ஒரு தொடக்கமாக இங்கு மதுராந்தகத்தில் இன்று நடந்திருக்கிறது.
சார், இந்த மாம்பழம் சின்னம்
நீங்க பேசுங்க.
இருங்க தம்பி, நீங்க ஏதோ கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, என்ன கேளுங்க, நாங்க பதில் சொல்றோம்.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் பழசெல்லாம் மறந்து பங்காளி சண்டையை விட்டுட்டு ஒன்றா இணைஞ்சிருக்கீங்க.
ஆமா,
ஆனா எதிர்கட்சி நீங்க இதுக்கு முன்னாடி பேசுறதெல்லாம் பயன்படுத்துவாங்க. தேர்தல் காலங்கள்ல நீங்க இதுக்கு முன்னாடி விமர்சனங்கள் முன்வைத்ததை மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க. இது எப்படி தேர்தல் நேரத்தில் நீங்க களத்துல எதிர்கொள்ள போறீங்க?
இப்ப திமுக 2016-21 எதிர்கட்சியா இருந்துச்சு. அப்ப எதுக்கெல்லாம் திரு ஸ்டாலினும் அந்த கட்சியும் போராடினாங்கன்னு தெரியும். 21ல தேர்தல் அறிக்கை கொடுத்து வந்தாங்க. தேர்தல் அறிக்கையில 95% நிறைவேற்றல. இதையும் நாங்க கொண்டு போவோம்ல. இது வந்து எங்க குடும்ப பிரச்சனை. ஒரு தாய் மக்களாக, ஒரு குடும்பமா, ஒரு கூட்டு குடும்பமா இருந்த எங்களுக்குள்ளார பிரச்சனை. இது கட்சி பிரச்சனை தான், கரெக்டா? இதுல எங்களுக்குள்ளார வந்து மனஸ்தாபம் இருந்து பிரிந்து இருந்தது உண்மை. இதை தான் நான் நேரத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். நான் அன்னைக்கு 21ஆம் தேதி சொல்லிட்டு இருக்கிறேன். எங்களுக்குள்ளார பிரிவு இருந்தது உண்மை, எங்களுக்குள்ளார மனஸ்தாபம் இருந்தது உண்மை. ஆனா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் 21லே முயற்சி செய்தார்கள், அப்பொழுது நடக்காமல் போய்விட்டது. 26ல நாங்கள்லாம் ஒன்னா இருக்கணும்னா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் என்னிடம் பேசும் பொழுது, மாண்புமிகு மோடி அவர்கள், நீங்களும் அண்ணன் பழனிசாமி அவர்களும் ஒன்றாக இருந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். எங்களோடு வர வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நான் அவர் பார்த்த அன்றைக்கே அதற்கு ஒத்துக்கொண்டு வந்துவிட்டேன். அது நடந்து 2-3 மாதங்கள் ஆகிறது. நான் சொல்லவில்லை, அதை அவங்க அதை ப்ராப்பரா எடுத்துட்டு போய் நாங்கள் ஒரு நேரத்தில் அதை செய்யறோம்னு சொன்னாங்க. அதுபோல அண்ணன் அவர்களும் அதற்கு ஒப்புதல் அளித்த பிறகுதான் அவர் என்னை அழைத்து பேசினார்கள். இதுதான் உங்களுக்கு தெரியும். இதுல 2 பேரும் ஒப்புதல் அளித்த பிறகுதான் இந்த கூட்டணி உருவாயிருக்கு. இதுல வந்து அச்சுறுத்தலோ அழுத்தமோ யாருக்கும் இல்லை. நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பியார்களாக எப்படி இருந்தோமோ 2017 ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்தோமோ அது போல ஒன்றிணைந்து விட்டோம். இப்ப எங்களை பார்த்தாலே தெரியலையா, எங்களுக்குள்ளார ஒன்றும் பிரச்சனை இல்லை. பங்காளிகளாக இருந்த ஒரே தாய் மக்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்த உடனே சேர்ந்து விட்டோம். அவ்வளவுதான். அந்த ஐஸ்லாம் பிரேக் ஆயிட்டு. அதனால இனிமே நீங்க அதையே யாரும் உருட்டுனாலும் போற இடங்கள்ல நாங்க 2 பேருமே அதுக்கு பை சொல்லுவோம், ஒன்றாக செல்வோம், ஒன்றா பிரச்சாரத்துக்கு செல்வோம், தேவையான இடங்களுக்கு ஒன்றாகவே செல்வோம். அதனால வந்து இதெல்லாம் நாங்க மறந்துட்டோம்.
எல்லாத்தையும் மறந்ததுக்கு பிறகு நீங்க என்னதான் அதை போட்டு திரும்ப திரும்ப கிளறினாலும் ஆட்சியாளர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாம ஏமாத்திட்டு இருக்கிற இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராமல் விட மாட்டோம். புரட்சி தலைவர் ஆட்சி, அம்மா அவர்கள் ஆட்சி, எங்களது NDA கூட்டணி ஆட்சியாக தமிழ்நாட்டில உறுதியாக ஏற்படும். தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் NDA கூட்டணி சார்பாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம். ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மத மாச்சரியங்களை எல்லாம் துறந்து நாங்கள் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு எங்கள் ஒரே இலக்காக நாங்கள் பயணிப்போம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் தம்பி, ஒரே நிமிஷம். நீங்க ஒரே தம்பி ஒரே நிமிஷம். ஏன் இருக்கிற ஏங்க ஒரே ஒரு ஏங்க வைகோ வந்து எந்த அளவுக்கு திமுக பத்தி விமர்சனம் பண்றாரு, எந்த அளவுக்கு ஸ்டாலின் பத்தி விமர்சனம் பண்றாரு, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் உங்க தொலைக்காட்சியில போட மாட்டேங்கிறீங்க. அதோட பேசின எந்த தலைவருமே பேச முடியாது, அவ்வளவு மோசமா பேசின அந்த வைகோ வந்து ஸ்டாலினோட இணைஞ்சிருக்காரு. அதுக்கு பிறகு காங்கிரஸ் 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 எந்த நிலையில இருந்தது? எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, ஒரு மிசா சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ திமுக என்ன சொல்லுச்சு? எமர்ஜென்சினால மிசா சட்டத்துல நாங்களா சிறைக்கு போனோம், படு துன்பத்தை அனுபவிச்சுன்னு சொன்னாங்க. அதோட இன்னொரு வேடிக்கை, மேல் தளத்துல ரெய்டு, அறிவாலயத்துல மேல் தளத்துல ரெய்டு, தரைத்தளத்துல கூட்டணி. அப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது எங்களுக்கு எந்த வித ஒரு சங்கடம் கிடையாது, மன வருத்தம் கிடையாது. ஒருமித்த கருத்தோட நாங்க செயல்படுறோம். ஊழல் ஆட்சி, வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்றதாக ஒன்றாக இணைந்திருப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.
சொல்லும் போது அதிமுக ஆட்சின்னு சொல்றீங்க, ஆனா NDA ஆட்சி.
Nanda sir, TTV sir, TTV sir, English.